வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ் நான் உங்கள் ரகுமான் இன்றைக்கு நம்ம சேனலில் வழக்கம் போல் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மார்ட்டில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி ரிவியூவாக பார்க்க போகிறோம் கண்டிப்பாக சொல்கிறேன் என்றைக்கான ஸ்மார்டோன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா திரும்பப்பூர் ரெஸ்லிங் செய்யலை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க ஷோ ஆரம்பித்த உடனே ட்ரூம் ஆக்கின்றது தான் வராரு போன வாரம் பிராண்ட் நியூ அண்டிஸ்படி நியூஸ் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருப்பார்ல ரசிகர்கள் மத்தியில் முதல் முதலாக தன்னுடைய சாம்பியன்ஷிப்பை காட்டி ஒரு வார்த்தைகள் பேச போகிறாரு மக்கள் எல்லாருமே ட்ரூம் ஆக்கின்றத பெரிய லெவலில் வரவேற்கிறாங்க அவரும் சொல்கிறாரு ஒரு பிரிட்டிஷ் காரன் டபுள்பிள் சாம்பியன் ஆனது முத முதல்ல நான் தான் இதெல்லாம் நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே ஆனால் நீங்கள் எனக்கு என்னைக்கு ஆதரவு தந்தீங்க கோடி ரோட்ஸ்க்கும் ரோமன் ட்ரெயின்ஸ்கும் தானே ஆதரவு தந்திங்க ரோமன் ட்ரெயின்ஸ்க்கும் எனக்கும் இதே அதே மாதிரி யூகே மேட்ச் நடக்கும்போது ரோமன் சீட் பண்ணி வின் பண்ணான் அதே மாதிரி சிஎம் பாங் என்னை சீட் பண்ணான் இப்படி ஒவ்வொருத்தரும் சீட் பண்ணதுனால தான் என்னோட டைட்டில் நான் இறந்துகிட்டே இருந்தேன் இப்போ யாருமே இல்லை என் டைட்டில் எங்கிட்ட வந்துடுச்சு இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தான் உங்களுடைய நாட்டுப் பெருமையெல்லாம் நீங்கள் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாகவே பேசுகிறாரு அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸ் இதுக்கப்புறமா இந்த ரிங்குக்கு வந்து என்ன சொல்லுவான் வாட் யூ டாகா போடுறோம்னு சொல்லுவானா இல்லாட்டா கிரை பேபின்னு சொல்லிட்டு அழுதுகிட்ருப்பானா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் அந்த இடத்துக்கு ரேண்டி அட்டன் வந்துவிட்டார் ஏ ராண்டி நீ இன்றைக்கி குவாலிஃபை மேட்ச் இருக்குது அதில் நீ வின் பண்ணிட்டு வா அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லார் ஆனால் ரேண்டி சொல்கிறது உனே ஒன்று தான் நான் தான் வின் பண்ண போகிறேன் ராயல் ரம்பில் உனக்கும் எனக்கும் தான் மேட்ச்சு மூணே மூணு வார்த்தை தான் ஆர் கேஓ அது உனக்கு உள்ள போது நான் கண்டிப்பாக வெளி பெற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அண்ட் அதே நேரத்தில் ஜேக்கப் ஃபாட்டு அந்த இடத்துக்கு வராரு ஜேக்க ஃபாட்டு எதுக்காக வந்திருக்காருனா ட்ரூ மாக்கீண்டரை தூக்கி புழக்கத்துக்காக வந்திருக்காரு ட்ரூவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு ஆத்தாடி எங்கே இருந்தால் அடிச்சு விடுவான்னு சொல்லிட்டு ட்ரூமாக்கீண்டர் ஓடிட்டார் ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு விடுற மாதிரி தெரிலங்க ட்ரூமாக்கின்டர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி அடிக்கிறாரு நீ எங்கே போனாலும் நான் துரத்தி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சுற்றிட்டே இருக்காருங்க ஆனால் இதே நேரத்தில் அட்டன் ரிங்கில் இருந்தார்ல நம்ம மிஸ் பின்னாடியோடி வந்து ரேண்டி அட்டனுக்கு ஃபினிஷரை போட்டுட்டு இந்த மேட்ச்சில் வெற்றி பெறலாம் ஏன்னா இப்போ அட்டனுக்கும் மிஸ்ஸுக்கும் தான் ஃபஸ்ட்டு அடன்ற மேட்ச் ஆரம்பிக்க போகுது இதில் எப்படியாவது சீட் பண்ணி வின் பண்ணிடலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு ஆனால் அட்டனிடம் சீட்டிங் ஒர்க் ஆகாது ஆட்டன் அதுக்கப்புறமா மிஸ்ஸை தூக்கி போட்டு பண்டாடி போராட்டி எடுத்துட்டாரு அதுவும் பின்மை ஃபைனலி த்ரீ லெட்டர்ஸ் ஒன் வேர்ட் ஆர்கேஓ ஆர்கேஓ போட்டு ஃபைனலி மிஸ்ஸை பீட் பண்ணி முதல் கண்டென்டராக ரேண்டி அட்டன் செலக்ட் ஆகிட்டார் இன்னும் மூணு பேர் இருக்குது மூணு மேட்சஸ் இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மேட் நடக்க போது யாரெல்லாம் வெற்றி பெற்று சேட்டர்டே மெயின்மென்டில் நம்பர் ஒன் கண்டெண்டர் ஃபார் த ராயல் ரம்போ அண்ட்ஸ்பல்பாங்க முத போகிறா அப்படிங்கிறத காத்திருப்போம் அப்படியே ட்ரூவ் மாக்கின்றார் பயந்துட்டு ஓடினார்ல அந்த பக்கம் இச்சு ஓடுறாங்க கரெக்டாக லாக் பண்ணிட்டாரு நான் பாரு ட்ரூவு உனக்கும் எனக்கும் மேட்ச் தான் ராயல் ரமலை நடக்க போகுது நான் கண்டிப்பாக வந்து சேரிமேட்டில் வின் பண்ணுவேன் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கண்ட்ற மேட்ச் சாமி சேனை வீழ்த்துவே அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு நல்ல கதைப்பா நீ இன்னைக்கு பீட் பண்ணு அதுக்கப்புறம் நம்ம ராயல் ரமலை மதுவும் எல்லாம் இருக்குது ஆனால் ஜாக்க ஃபட்டு வந்தால் நான் இந்த பக்கம் போகிறேன்னு மட்டும் சொல்லிடாத அந்த பக்கம் போகிறேன்னு சொல்லிடு என்ன ஒரு காமெடிங்க இந்த பக்கம் வந்தான்னு சொல்லிடாத அந்த பக்கம் வந்தான்னு சொல்லிடு நம்ம ராயல் ட்ராமில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்கே போயிட்டார் ட்ரூ மார்க்கிட்டே ஸ்மேட்டனை விட்டு போயிட்டார் அண்ட் அதே மாதிரி அலெக்ஸாபிள்ஸ் அண்ட் ஷார்லஃபில் ரெண்டு பேரும் பேக் சைடில் பேசிட்டு இருக்காங்க போன வாரம் வந்து நயா ஜாக்ஸ் அட்டாக் பண்ணதை பற்றியும் இந்த வாரம் வந்து ஜூலியா மற்றும் கேரா சேர்த்து எடுத்து மோதுறதை பற்றியும் இருக்காங்க அண்ட் அதே நேரத்தில் லாஸ்ட் லெஜெண்ட் நயா ஜாக்ஸ் வந்துட்டாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஷார்லெட் மற்றும் அலெக்ஸா பில்ஸை ஒரு வார்னிங் வேறு கொடுக்குறாங்க இன்றைக்கி ஒரு டாக்டி மேட்ச் இருக்குது அதில் வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒன்று அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நயா ஜாக்ஸ் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க சரி அந்த டாக்டி மேட்சும் ஆரம்பிக்குது ஜூலியா கேனாப் ஜென்ஸ் ரெண்டு பேருமே டீமாக இணைந்து ஷார்லெட் மற்றும் அலெக்ஸா கூட மோத போகிறாங்க இந்த மேட்ச்சை வரைக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராக தான் கொண்டு போனாங்க சரி ஃபைனலி இந்த மேட்சோட ரிசல்ட் என்ன கேட்டிங்கன்னா ஷார்லட் மற்றும் அலெக்ஸா ரொம்பவே க்ளீனாக இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்றாங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பார்த்தா இடைப்பட்ட நேரத்தில் வந்துவிட்டாங்க நம்ம ஜக்கம்மா நயா ஜாக்ஸ் மற்றும் லாஸ்ட் லெஜென்ட் ஆக்சுவலி ஜக்கம்மா நம்ம எங்களுக்கு பேர் வைக்கல நியாபகம் இருக்குதா பாப்பா பெரிய பாப்பான்னு பேர் வச்சோம் ஸோ சின்னப்பாப்பாவும் பெரிய பாப்பாவும் வந்துட்டாங்க வந்து ரிங்கில் இருக்கிற ரெண்டு பாப்பாவையும் சுக்கி போட்டு அடித்தது மட்டும் இல்லாமல் ஜூலியாவை இடையில அடிச்சிருப்பாங்க அதில் கோவப்பட்டு ஜூலியா பார்த்தீங்கன்னா ஜாக்ஸ் கூட சண்டைக்கு போகிறாங்க அப்போ கியானா ஜேம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா சண்டையை விளக்கி விடுறாங்க அதுக்கு அடுத்தபடியாக கோடி ரோட்ஸ் கோடி ரோட்ஸ் போன வாரம் ரூமாக்கின்ற தோற்று போயிட்டாரு அதை பற்றி தான் பேச வர நினைக்கிறேன் இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அவ்வளோலாம் பெரிய வரவேற்பு இல்லை நீங்கள்லாம் எதுக்கு இப்போது அமைதியாக இருக்கிறீங்க ஒரு வேளை நான் டைட்டில் கொண்டு வந்து வந்துட்டு இந்த இடத்துல டைட்டிலோடு வந்து நின்றுருந்தால் நீங்கள் எல்லாருமே என்ன பயங்கரமாக ஷேர் பண்ணியிருப்பீங்க ஆனால் இப்போ என்கிட்ட டைட்டில் நினைக்கிறீங்களா பரவாயில்ல நான் வந்து தோத்து போயிட்டேன் உங்களுடைய மகன் அதாவது இந்த நாட்டின் மகன் ட்ரூமாக் கிண்டியர் வந்து சாம்பியன் ஆகிட்டான் சந்தோஷம் தானே எல்லாேருமே ட்ரூமாக்கிண்டேருடைய பாட்டை பாடுறாங்க அண்ட் அதன் இடத்துல கோடி ரோடு சொன்ன சொல்கிறாரு ஹிஸ்ட்ரி மேக்கிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இரண்டு முறை தொடர்ந்து வெற்றி பெறது ராயல் ரம வெற்றி பெற்றதுனால தான் தொடர்ந்து வெற்றி பெற்றதுனால தான் ஹல்கோகனாக இருக்கட்டும் ஷான் மைக்கலாக இருக்கட்டும் ஸ்டோன் கோல்டாக இருக்கட்டும் பெரிய லோவில்ல பேசப்பட்டாங்க இதனால் வரைக்கும் காரணம் அவங்க ரெக்கார்ட் பிரேக்கிங் வச்சுருக்கிறாங்க தொடர்ந்து ராயல் ரம வெற்றி பெற்றது நானும் இரண்டு வருடம் தொடர்ந்து ராயல் ரம வெற்றி பெற்றேன் இப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான அனவுன்ஸ்மெண்ட்டை சொல்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் ரம்பில் நான் பங்கேற்க போகிறேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ராயல் ரம்பில் நான் பங்கேற்கிறது மட்டும் இல்லாமல் நான் ராயல் ரம்பை வெற்றி பெற்று ஒரு ரெக்கார்ட் ஹோல்டிங் படைக்க போகிறேன் மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கிறாங்க அதை பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த அரக்கம் ரசல்மினியா மாதிரி ரசல்மினியாவுக்கு சமன் சொன்ன உடனே ஃபேன்ஸ் எல்லாம் ரசல்மினியா அப்படின்னு பேர் எடுத்தோம் அப்படி ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நான் ராயல் ரம்ப வெற்றி பெற்று அதுக்கப்புறமா என்னுடைய சாம்பியன்ஷிப் பக்கம் வரேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு ஸோ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் ரம்பில் பங்கேற்க போகிறாரு அண்ட் ஜேக்கப் டூ நான் உன்னை தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்கும் உண்டு இருக்காரு அண்ட் அதுக்கப்புறமா மேற்கொனோனா என்ன சொல்றாருன்னா இன்னைக்கு ட்ரிக் வில்லியம்ஸ் கூட எனக்கு ஒரு மேட்ச் இருக்குது அதில் நான் அவனை வீழ்த்துனதுக்கு அப்புறமா நான் அன்டிஸ்பெக்டிட் யூனிவர்ஸ் சாம்பியன்ஷிப்பை நோக்கி போக போறேன் நான் இந்த கம்பெனிக்கு வந்ததுக்கு காரணமும் அந்த டைட்டில் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு சரி அப்படியே மெயின் ஸ்டோவில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்விலியஸுக்கும் மேட்கொரோடமான அந்த மேட்ச் ஆரம்பிக்குது ஆக்சுவலி மேட்காரோன் அதாவது நம்ம ஜாக்ரோட சொன்னால் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா டபுள்பிள்யூ மேட்ச் நடத்திட்டு இருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலி ரெண்டு பேருமே ரொம்ப நாளுக்கு அப்புறமா மெயின் ராஸ்டருக்கு வந்திருக்கிறாங்க ட்ரிக் வில்லியம்ஸை பொறுத்தவரைக்கும் அவர் இப்போ தான் டெபியூட்டாக மேட் மேட்கோரோனாக கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு அவ்வளோவா டபுள்பிள்யூ வந்துருக்காரு ஸோ அவர் சண்டை போடுறது எல்லாமே ஒரு ஃப்ரெஷ் மேட்சாக தான் இருக்கும் இந்த மேட்ச் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் தான் கொண்டு போகிறாங்க பட் இருந்தாலும் ட்ரிக் வில்லியம்ஸ் அவருடைய டெபியூட் மேட்ச் போன வாரம் விளையாடினார் அண்ட் இந்த மேட்சும் அவருடைய செகண்ட் மேட்ச் இதுலேயும் அவரே வெற்றி பெற்றார் வெற்றி பெற்றுட்டு கீழே இறங்கி போகும்போது அந்த இடத்துக்கு நம்ம ப்ரீட்லி டெட்லீஸ் டீம்ல இருக்கிற டிக்வில்சன் வர்றாரு கிட்வில்சன் எதற்காக வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு இங்கிலாந்துக்காரரு எல்லாம் பக்கத்து பக்கத்து ஆடு தானே சார் அதனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஃபேன்ஸை என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரார் வரும்போதே பார்த்திங்கன்னா அங்கே மேட் கொரோனா அடிபட்டு கிடக்கிறாருல அவர்கிட்ட போய்ட்டு வம்புழுத்து அவர் அட்டாக் பண்ணுறாரு அதாவது ஆல்ரெடி அவர் வந்து அடி வாங்கியிருக்கிறாரு செத்தப்பம்புன்னு சொல்லுவோம்ல அவர் அடித்து கெத்து காட்டுறாரு ட்ரிக் வில்லியம்ஸ் சரி அவர் மக்கள் முன்னாடி இப்படியாவது அவர் வந்து கொஞ்சம் கெத்து காட்டணும் வேறு இப்படி கெட்டு காத்த தானே சரி அப்படியே ரீங்களே யார் என்ன சொல்கிறாருனா நான் தான் ஃபியூச்சர் நான் வந்து இதுக்கப்புறமா இந்த கம்பெனியில் ஒரு பெரிய பெரிய சாம்பியன்ஷிப்பெலாம் வின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக தாங்க பேசிக்கிட்டு இருக்காரு ஆனால் இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி யார் வந்து நிற்கான்னு சொல்லி பார்க்கல இருக்குது எஸ் நம்ம ஜேக்கப் பாட்டு ஐயா வந்து நிற்கிறாரு ஜேக்கப் பாட்டு ட்ரிக் வில்லியம்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு இவர் பேர் கிட் வில்சன்ல நான் ட்ரிக் வில்லியம்ஸ்னு தப்பா சொல்லிட்டேன் அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொமோவும் கொடுக்குறாரு எல்லாமே நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் கோடி நான் உன்னை தேடி வரேன்னு நீ சொன்னேன் அதுக்கு நீ அவசியமே பட வேண்டாம் ஏன்னா நான் இந்த இடத்துல வந்துட்டேன் நீ வா நம்ம ரெண்டு பேரும் மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜேக்கப் பாட்டு பயங்கரமாக சேலஞ்சிங் விடுறாரு கோடி ரோட்ஸும் இதை பார்த்துட்டு சுமார் பாரா உடனே ஓடி வராரு கோடி ரோட்ஸும் ஜேக்கப் பாட்டும் ரிங்கில் பயங்கரமாக ஒருத்தருக்கு ஒருத்தரை மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க இவங்க சண்டை போட்ட அழகை பார்த்த பேக்ஸேஜ் மேனேஜ்மெண்ட்டு அப்புறம் செக்யூரிட்டி கார்ட்ஸு ரெஃப்ரீஸ் எல்லாருமே வந்து ரெண்டு பேருமே தடுக்க முயற்சி பண்ணுறாங்க பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் கொலைவிரித்தனமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போடுறாங்க அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு அஃபிஷியல் நியூஸையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க ஒரு பெரிய மேட்ச் சேட்டர்டேனிவெண்ட்டில் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க இது எப்போ நடக்க போகுதுன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நெட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா இதை நடத்த போறாங்க ஸோ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில நம்ம அந்த சாட்டர்டே மெயினிமெண்ட்டை பார்க்கலாம் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சோலோ சிக்காவுடைய நேரம் சோலோ அண்டஸ் பட்டிட்டு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக கண்டிப்பாக மேட்ச்சில் இருக்கார்ல ஸோ அவருடைய மேட்சை விளையாடறதுக்காக வராரு அவர் யார் கூட மேட்ச் போட போகிறாருன்னா நம்ம டேமியன் ப்ரீஸ் கூட தான் விளாட போகிறாரு ஆக்சுவலி இந்த மேட்ச் ஒருக்கா ரால சீனாவுடைய லாஸ்ட் டைம் அந்த டோர்னமெண்ட்டுக்காக நடந்திருக்கும் அதில் சோலோ சிக்காவை வின் பண்ணியிருப்பார் இப்போ இந்த மேட்ச்சில் டேமியன் ப்ரீஸ் வின் பண்ணிட்டார் டேமியன் ப்ரீஸுக்கு டபிள்யூ சமீப காலமாக ஒரு சில புஷ் கொடுக்குறாங்கல்ல அதனால் என்ன தான் ஒயிட் சிக்ஸு ஹெல்ப் பண்ணி இருந்தாலும் இதை அவர் வின் பண்ணிட்டார் முக்கியமாக இந்த மேட்ச்சில் அவர் வெற்றி பெறதுக்கு காரணம் ஒயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்லியாகணும் அதுக்கப்புறமா ஒயிட் சிக்ஸ் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க டேமியம் பீஸ் வின் பண்ணிவிட்டு போயிட்டாரு அதுக்கப்புறமா ஒயிட் சிக்ஸில் இருக்கிற ஹங்குல் ஹவுடி அவருடைய விளக்க போன வாரம் சோலசிக்காவை திருடிகிட்டு போனார்ல அந்த விளக்க எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்காரு ஆனால் அந்த இடத்துக்கு டாலா டாங்காக வந்துவிட்டார் டாலா டாங்கா அங்குல் ஹவுடிக்கு ஒரு பயங்கரமான ஒரு கிக்கை போட்டுவிட்டு அந்த விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டார் இதுக்கு முன்னாடி நம்ம சோழசிகாவா ஊலா பால மாலை திருடிட்டு போனார்ல அந்த கதை இப்போ இந்த விளக்கு பக்கம் வந்திருக்குது இந்த விளக்குக்காக விளக்கு பிடிச்சட்டு இதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளே நடக்கும் கூட இருக்குது அப்புறம் ட்ரூம் ஆக்கிட்டு சாமி பார்த்து பேசினார் அதை நான் சொல்ல மறந்துட்டேன் ஆக்சுவலி எல்லாருமே வந்து ட்ரூமாக்கின்ற பார்த்து பேசுவாங்க ஆனால் ட்ரூவே ஒருத்தரை போய் பார்த்தாருன்னா சாமி சைனை பார்த்து தான் சாமி நீனு என்னை வீட் பண்ணதே கிடையாதுல்ல கவலைப்படாத நெக்ஸ்ட் வீக் வந்து உன்னுடைய ஹோம் டவுன்ல தான் வந்து சேட்டர்மேனு நடக்குது இன்னைக்கு ஒருவரை வெற்றி பெற்றனா நெக்ஸ்ட் வீக் வந்து வெற்றி பெறதுக்கு முயற்சி செய் நம்ம ராயல் ட்ரம்பி ரெண்டு பேரும் மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாமி சொல்றாரு அண்ட் நெக்ஸ்ட் நம்பர் ஒன் கன்னடர் சாமி ஜெயனுக்கு ஸ்கிரீனுக்கும் இஜியோ மேட்ச் நடக்க போது அதுக்கு முன்னாடி ஜோர்டன் கிரேஸுக்கும் செல்சி ஸ்கிரீனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை அஃபிஷியலி டபுள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அதுக்கு முன்னாடி டபுள்யூபி பற்றி தான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்கான ஓப்பன் சேலஞ்சிங் நடக்க போகுது ஓப்பன் சேலஞ்சிங் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் யார் வேணாலும் இந்த சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணிக்கலாம் சரி இந்த தடவை யார் காரி விவசாய சேலஞ்சு அக்செப்ட் பண்ணிக்காருனா எக்ஸ்டிபிஷனுடைய சாம்பியனாக இருக்கிற லியோன்ஸ் ஸ்டெய்லர் தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு இவர் ஒரு டிஎன் ரெஸ்லர் ஸோ இந்த ஓப்பன் சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்திருக்காரு ஆக்சுவலி வீடு வந்து ஒரு இங்கிலாண்டுக்காரர் அதனால தான் எனக்கு தெரிஞ்சு யூகிக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த ஓப்பன் சேலஞ்சில் பங்கேற்றுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் லீஸ் ஸ்டின்னர் உண்மையிலேயே பர்ஃபார்மென்ஸு நல்லாவே பண்ணுறாரு மேட்சையும் சூப்பராக கொண்டு போகிறாரு பட் இருந்தாலும் நமக்கு தெரியும் கார்மல் லைஸ் பார்த்தீங்கன்னா தான் சாம்பியனாக இருக்கார் அதுவும் டீஎன்எரச்கிட்டலாம் மாட்டாருன்னு ஸோ மேட்ச் பர்ஃபெக்டாக சூப்பராக கொண்டு போனாலும் ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கேர்மலை ஹைஸ் அவரோட யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் பண்ணிட்டார் கண்டினியூ டு ஹிஸ் விக்ட்ரி இது மூணாவது அவருடைய இனட்டர் சாம்பியன்ஷிப் ஓப்பன் சேலஞ்சிங் அதில் மூணு தடவை டைட்டில் ரீட்டின் போயிட்டார் இனி அடுத்தடுத்த சேலஞ்சஸ் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் பேக்ஸிதில் பார்த்தா சின்ஸ்கேனாக்காம டாமாட்டாங்கா இந்த மேட்சை பார்த்துட்டு இருக்காங்க அப்போ டாமட்டாங்க என்ன சொல்கிறாரா நெக்ஸ்ட் வீக் வந்து டாக்டின் டெய்லுக்காக நாங்கள் மோத போகிறோம் ஒயிட் சிக்ஸை நோக்கி அதே மாதிரி நான் வந்து யூஸ் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறேன் நீ ஆல்ரெடி சான்ஸ் எடுத்துட்ட நீ தோற்று போயிட்ட அதனால் நான் தான் அதுக்கு மோத போகிறேன் அப்படிங்க மாதிரி டாமா வந்து டாங்கா வந்து பேசிகிட்டு பேசிகிட்ருக்காரு அண்ட் அதே மாதிரி ஜானிக இருக்கவன் கிட்ட ஆக்சிடன்ட் பேசிகிட்டு இருக்காரு என் மாஸ்க்கை கொண்டானு அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வம்பலத்தில் இருக்கார் அண்ட் ஜானிகா இருக்கனே திரும்பும்போது பார்த்தா அங்கே ஒரு ஆக்சிடென்ட் இருக்கார் என்னடா ரெண்டு பக்கம் ரெண்டு ஆக்சிடென்ட் இருக்காங்கன்னு பார்த்தா அந்த மாஸ்க்குள்ளே இருக்கிறது யாரு நேந்தர் ஃபேஸ் நான் அப்பா என்னை பார்த்து பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது நெக்ஸ்ட் வீக் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்சைன்னா ஸ்மார்ட் ஒன் சென்னை மேடச்சிட்டா கேட்டு வாங்கிட்டேன் நெக்ஸ்ட் வீக் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஸோ நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு ஒரு மாஸ்க் மேட்ச் இருக்குது அண்ட் ரெண்டு பேருமே ஆக்சியானும் சரி நேந்தன் ஃபேஸும் சரி நேருக்கு நேர் பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்காங்கல்ல பேசாமல் ரெண்டு பேரும் ஒரே மாஸ்க் நெஞ்சு வரலாம் போல ட்வின்ஸ் இருப்பாங்க அதுக்கப்புறமா ஜோலன் கிரேஸுக்கும் செல்த்து கிரி இன்ன மேட்ச் ஆரம்பிக்குது இந்த மேட்ச் நடத்த காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜோர்டன் கிரேஸ் வந்து நெக்ஸ்ட்டு உமன் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க அதுக்கு முன்னாடி ஒரு சில மேட்சஸ்லாம் வெற்றி பெறணும்ல அதுக்காக இந்த மேட்ச்சை நடத்திருக்கிறாங்க அண்ட் ஜோர்டன் கிரேஸ் வெற்றி பெற்றதுக்கப்புறமா கூடிய சீக்கிரம் உமன் சாம்பியன்ஷிப்புக்காக பக்கம் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேட்கார்களை பார்த்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க ஸோ ஜேட்கார்களுக்கும் ஜோர்டன் கிரேஸுக்கும் உமன் சாம்பியன்ஷிப்பு ஸ்டோரியில் மேபி டபிள்யூப்யூ பார்த்திங்கன்னா சாட்டர்டே மெமௌண்ட் நடத்த வாய்ப்பு இருக்குது அதுக்கடுத்தபடியா ட்ரிக் விலியம்ஸ் என்ன சொல்கிறேன்னா நான் கண்டென்டர் மேட்ச்சில் கிட்டத்தட்ட மூணு பேர் செலக்ட் ஆட்டாங்க ஃபைனலாக சாமிசேனும் இஜியோ டிராகனாவும் மட்டும்தான் ரெண்டு பேரும் வார்னிங் கொடுக்குறேன் உங்களில் ரெண்டு பேர் யார் வெற்றி பெற்றாலும் நான் அவங்களை அட்டாக் பண்ணதுக்காக வருவேன் கொஞ்சம் சூத்தனமாக இருந்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் நம்பர் ஒன் கண்டராக நான் தான் வெற்றி பெற போகிறேன் அது மட்டும் இல்லாமல் அண்ட் ஸ்பிரியூல் ராயல் ட்ராமர் நான் தான் போத போகிறேன் நான் சாம்பியனாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு ஏன்னா அதே நேரத்தில் இஜியோ டிராகனாவுக்கும் சாமி சேனுக்குமான அந்த நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்சும் ஆரம்பிக்குது அண்ட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மேட்டோல என்ன நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத அஃபீஷியாக கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க அதை பற்றி பார்க்கலாம் உன்ஸ் டாக்டீன் சாம்பியன்ஷிப்பாக நம்பர் ஒன் காரா ட்ரிபிள் ட்ரெட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அண்ட் ஒயிட் சிக்ஸுக்கும் எம்எஃப்டி மை ஃபேமிலி டீமுக்கும் டபிள் டூடியூ டாக்டீன் சாம்பியன்ஷிப் மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க ஸோ எம்எஃப்டிலேருந்து யார் வேணாலும் இந்த டீமில் பங்கேற்கலாம் அண்ட் அதே மாதிரி மெயின்இவெண்ட்டாக சாமி ஜெயினுக்கும் இஜோ கேனுக்குமான அந்த மேட்ச் உண்மையிலேயே ரொம்ப நல்லா கொண்டு போகிறாங்க ரெண்டு பேருமே நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் சண்டை போடுறாங்க இதுக்கு முன்னாடி யூனிட்டெக் சாம்பியன்ஷிப்போட ஓப்பன் சேலஞ்சிங்கில் சாமி ஜெயன் ஓடும் போது இஜயோ டாகனா வந்திருப்பாரு இஜியோ டாகன் சாம்பியன் இருப்பார் அதனாலேயே பளிமகனு சொல்லிட்டு சாமி ஜெயின் ரொம்பவே நல்லாவே சண்டை போடுறார் ஃபைனலி என்னாச்சு கேட்டிங்கன்னா சாமி ஜெயின் இஜியோ டாகனாவை வீழ்த்தி இந்த மேட்சில் வெற்றி பெற்றார் எஸ் காக் சாமி ஜெயின் தான் நம்பர் ஒன் கண்டனராக செலக்ட் ஆகிட்டார் சாட்டர்டே மெவன்ட் அவருடைய ஹோம் கண்ட்ரி கனடாவில் மோத போகிறாரு அண்ட் அதே நேரத்தில் சொன்னார்ல ட்ரிக் வில்லியம்ஸ் உங்கள் ரெண்டு பேரில் யார் வெற்றி நான் அட்டாக் பண்ண வருவேன்னு வந்துட்டார் வந்தது மட்டும் இல்லாமல் சாமீசேன்னு அட்டாக் பண்ணியிருக்கிறாரு ஸோ இதுதான் இந்த வாரம் ஸ்மேட் டவுன் நடந்தது இந்த வாரம் ஸ்மேட் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது கண்டிப்பாக பத்துக்கு பத்து ரேட்டிங் கொடுப்பேன் இருக்கிறதில் வச்சு த்ரீ ஹவர் சோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க உங்களோட ரேட்டிங்கை கமெண்ட் பண்ணிக்கோங்க அண்ட் இதை வீடியோ பிடிச்சாக முடிக்கோங்க தகுந்த வீடியோ பார்க்க சேனில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க